அதை விட்டுட்டு சிம்ம லக்னக்காரர்களே, உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகிய குருவின் திருவருளால் இப்படிலாம் பேசினா புரியாதுங்க. எப்படி புரியும் சொல்லுங்கள்? நம்மளுடைய நோக்கம் என்ன? ஏதோ ஒரு குக்கிராமத்தில் என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதான்னு இயங்குவான் பாருங்க.
ம்.
அவங்க வாழ்க்கை மாறணுன்றதுக்காக தான் இன்றைக்கி இங்கே உட்காந்து பேசுகிறோம்.
கண்டிப்பா.
நீங்கள் பேசி நான் பேசி இந்த வீடியோவை அவங்க பார்த்து எந்த மாற்றமுமே வரலன்னா அப்போ இந்த கரண்ட் வேஸ்ட் பண்ணதுக்கு என்ன, நீங்கள் ட்ராவல் பண்ணதுக்கு என்ன பலன் இருக்குது, நான் பேசின எனர்ஜிக்கு என்ன பலன் இருக்குது? சில பேர்லாம் இன்னமும் கூட மாதம் 299 ரூபா நெட் பேக் போட முடியாத கஷ்டப்படுறவங்களாம் இருக்காங்க வாழ்க்கையில்.
ம்.
புரியுதுங்களா? அதே 299 ரூபா சாப்பிட்டு டிப்ஸ் கொடுத்துட்டு போகிறவனு ஒருத்தன் இருக்கான்.
ம்.
அந்த ஹை எண்ட்லேயும் இருக்கான், இந்த லோ எண்ட்லேயும் இருக்கான்.
கண்டிப்பா.
இப்போ இந்த லோ எண்டில் இருக்கவன் அந்த ஹை எண்டுக்கு வரணுன்றதுக்காக தான் நம்ம பேசின்னு இருக்கோம். என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா? நான் இந்தமாரி காரில் போக மாட்டேனா? நான் இந்தமாரி வீடு கட்டிட மாட்டேனா? எனக்கு இந்தமாரி பொண்ணை கல்யாணம் பண்ணிட மாட்டேனா?